வணக்கம். இன்னைக்கு சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு எங்கள் ஊரில் எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த முறையில் கத்திரிக்காய் தொக்கு செய்யலாம் வாங்க. இது ரொம்ப தொக்கு கன்சிஸ்டன்சிலி இல்லாமல் ஒரு செமி தொக்கு மாதிரி சூப்பராக இருக்கும். நம்ம ரைஸ்க்கு, இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே கத்திரிக்காயை வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் தொக்கு செய்யறதுக்கு இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் தோட்டத்துலேருந்து எடுத்திருக்கேன். ஒரு பத்து டு பன்னெண்டு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சமாக, பூண்டு கொஞ்சம். மசாலா ஐட்டம்ஸ் மஞ்சள் தூள், சாம்பார் பவுடர் வீட்லேயே அரைச்சது, மல்லித்தூள் எடுத்திருக்கேன். மல்லித்தழைகள் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் தொக்குங்கிறதுனால நம்ம கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காய் வந்து கட் பண்ண உடனே கருப்பாயிடும். ஸோ கட் பண்ண கட் பண்ண நம்ம தம் தண்ணியில் வந்துட்டு நம்ம போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காயை இந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கத்திரிக்காயில் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இந்த மாதிரி மூணாக கட் பண்ணிட்டீங்கன்னா வதக்கும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண உடனே நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நம்ம எடுத்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நல்ல பேனில் வந்துட்டு கெட்டியான பேனில் ஆயில் ஊற்றிட்டு கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும். நம்ம சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். பட் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா அந்த ஸ்வீட் டேஸ்ட்டில் கத்திரிக்காய் சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு வந்துட்டு எல்லா தொக்குக்குமே சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ அது வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளி உங்களோட புளிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையவோ எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக பார்த்துட்டு கூட பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வதங்குறதுக்காக அளவாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, சீரகம் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆனதும் நம்ம எடுத்துருக்கிற மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், சாம்பார் பவுடர், அதுக்கப்புறம் வந்துட்டு மல்லித்தூள். இவ்வளோ தான் நம்ம இன்றைக்கி மசாலா ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தக்காளியோட ஃப்ளேவர் தான். ஸோ நல்லா மசாலா வதங்கின பின்னாடி நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும்.
தக்காளியெல்லாம் வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காய் வந்துட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை விட நீங்கள் சின்னதாக கட் பண்ணீங்க அப்படின்னா மாவு மாதிரி ஆகிடும். இதை விட பெருசாக கட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்துட்டு அந்தளவுக்கு ஃப்ளேவர் இறங்காது. ஸோ இந்த அளவு நீங்கள் வந்துட்டு கத்திரிக்காய் பீசஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி எல்லாமே வடிச்சிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ அந்த மசாலாலாம் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு ரொம்ப கருப்பாக அந்த கத்திரிக்காய் மாறுறதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணி ஊற்றிடணும். மற்ற வெஜிடபிள்ஸ் மாதிரி கிடையாது, இது டக்குன்னு கருப்பாகிடும். ஸோ ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மசாலாவில் படுற மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு, ஒரே ஒரு கப் அளவு ஊற்றிட்டு இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வந்துட்டு பாதி முழுகின மாதிரி இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துருங்க. இடையில வேணால் ஒரு டைம் எடுத்து பாருங்கள். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் ஆஃப்டர் செவன் மினிட்ஸ் நம்ம மல்லித்தழையை தூவிக்கலாம். ரொம்ப டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம். நமக்கு இந்த மெத்தட் தெரிஞ்சதுன்னா போதும், நம்ம அடிக்கடி செய்வோம். இப்போ ஃபைனலாக மல்லித்தழை நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மல்லித்தழையை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நமக்கு கன்சிஸ்டன்சி போதும். இதை விட ட்ரை ஆச்சுன்னா அதுக்கப்புறம் சாதத்து கூட இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட முடியாது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது, இந்த கிரேவி மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நம்ம அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலில் அப்போவே மாற்றி வச்சுருங்க, இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தொக்கு வந்துட்டு இட்லி, சூடான இட்லி கூட பர்ஃபெக்டாக நமக்கு ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஊத்தாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும், இல்லை சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடான சாதம் மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு மதியம் செஞ்ச சாதம் நைட் சாப்பிட்றோம், இல்லை வந்துட்டு ரொம்ப ஆறிடுச்சு சாதம்னா கூட இந்த மாதிரி டக்குன்னு கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் இல்லைன்னா ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறக்கு வெறும் ரைஸ் செஞ்சுட்டு ரைஸை ஆற வச்சு இந்த தொக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு வந்துட்டு வர வரன்னு ஆகாது. மற்ற வெரைட்டி ரைஸ் மாதிரி வர வரன்னு ஆகாமல் சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் ரச சாதம் தயிர் சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துலேயே இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் ரிலேட்டட் குக்கிங் வீடியோஸ் வரும்.